ஓம் சாந்தி. பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, சூன்ய நிலை, அதாவது பூஜ்யம், சைபர், அந்த நிலை, அதாவது அசரீரி ஆவதற்கான நேரம் இதுவே ஆகும். இதே நிலையில் இருப்பதற்காக பயிற்சி செய்யுங்கள். கேள்வி: அனைத்தையும் விட உயர்ந்த குறிக்கோள் எது? அதன் பிராப்தி எவ்வாறு ஏற்படும்? பதில்: முழுமையாக குற்றமற்ற தூய பார்வை உடையவர்களாக ஆவது. இதுவே உயர்ந்த குறிக்கோளாகும். கர்ம இந்திரியங்களில் சிறிதளவு கூட சஞ்சலத்தன்மை வரக்கூடாது. அப்பொழுதுதான் சம்பூர்ண சிவிலைஸ்டு, முழுமையான தூய்மையான பார்வை உடையவராக ஆக முடியும். இப்பேற்பட்ட நிலை அமையும் பொழுதுதான் உலக அரசாட்சி கிடைக்கக்கூடும். ஏறினால் வைகுண்ட உயர் பதவி என்ற ஒரு பழமொழியும் உண்டு. அதாவது ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா ஆவது, இல்லை என்றால் பிரஜை. எனவே உள்ளுணர்வு எவ்வாறு உள்ளது என்று இப்பொழுது சோதனை செய்யுங்கள். எந்த ஒரு தவறும் ஏற்படுவது இல்லையே. ஓம் சாந்தி. ஆத்ம உணர்வுடையவராகி அமர வேண்டும். தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இப்பொழுது பாபா ஆல்ரவுண்டரிடம், அதாவது குல்சார் தாதியின் அம்மா கேட்கிறார், சத்தியுகத்தில் ஆத்ம அபிமானி ஆத்ம உணர்வுடையவர்களாக இருப்பார்களா, இல்லை தேக அபிமானியா? அங்கோ இயல்பாகவே ஆத்ம அபிமானியாக இருப்பார்கள். அடிக்கடி நினைவு செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதில்லை. ஆம், அங்கு இப்பொழுது இந்த உடல் முதுமையடைந்து விட்டது, இப்பொழுது இதை விட்டு மற்றொரு புதிய உடலை எடுக்க வேண்டும் என்பதை புரிந்திருப்பார்கள். எப்படி பாம்பினுடைய உதாரணம் உள்ளது, அதே போல ஆத்மா கூட இந்த பழைய சரீரத்தை விட்டு புதியதை எடுக்கிறது. பகவான் உதாரணத்துடன் புரிய வைக்கிறார். நீங்கள் அனைத்தும் மனிதர்களுக்கும் ஞானத்தை பூம் பூம் என்று ஊதி தனக்கு சமமாக ஞானம் உடையவர்களாக ஆக்க வேண்டும். அதன் மூலம் அவர்கள் பரிஸ்தானத்தின், அதாவது சொர்க்கம், நிர்விகாரி தேவதையாக ஆகிவிட வேண்டும். மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்குவதற்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த படிப்பாகும். மனிதனை தேவதையாக என்ற பாடலும் உள்ளதல்லவா? யார் அவ்வாறாக்கியது? தேவதைகள் ஒன்றும் செய்யவில்லை. பகவான் தான் மனிதர்களை தேவதையாக ஆக்குகிறார்.
மேலும் தந்தை கூறுகிறார், மனிதர்களை பாபா அளவற்ற துக்கங்களிலிருந்து வெளியேற்றி சத்தியுக தூய்மையான சிரேஷ்டாச்சாரி உயர்ந்த அளவற்ற சுகங்களின் உலகத்திற்கு அழைத்து செல்கிறார். பாபா இந்த கட்டுரையை குழந்தைகளுக்கு கொடுக்கிறார். இது போல தெளிவுபடுத்தி எழுத வேண்டும். துண்டு பிரசாரங்கள் எல்லாம் தெளிவாக சுருக்கமாக எழுதி அச்சடித்து கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் முழு உலகத்தில் அமைதியை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை எங்காவது மாயையின் பிரவேசம் ஆகிவிடுகிறது என்றால் குழந்தைகளுக்குள் உள்ளே உறுத்தும். யாராவது எவர் ஒருவருடைய பெயர் ரூபத்திலாவது மாட்டிக்கொள்கிறார்கள் என்றால் இவர் கிரிமினல் ஐஸ், குற்றப்பார்வை உடையவர் ஆவார் என்று தந்தை புரிய வைக்கிறார். கலியுகத்தில் இருப்பது கிரிமினல் சேஷன், குற்றப்பார்வையின் தன்மை. சத்தியுகத்தில் இருப்பது சிவிலைசேஷன், தூய பார்வையின் தன்மை. இந்த தேவதைகளுக்கு முன்னால் எல்லோரும் தலை வணங்குகிறார்கள். நீங்கள் நிர்விகாரி, நாங்கள் நிற்காரி. எனவே ஒவ்வொருவரும் தத்தம் நிலையை சோதித்து பாருங்கள் என்று கூறுகிறார். ஆத்மாவாகி நீங்கள் அசரீரியாக வந்தீர்கள் என்று தந்தை கூறுகிறார். சரீரம் இருக்கவில்லை. அடுத்தது எந்த ஒரு சரீரம் எடுப்போம், எந்த சம்பந்தத்தில் வருவோம் என்பது இப்பொழுது உங்களுக்கு தெரியுமா என்ன? தெரியாது. மேலும் வரதானம், சத்யதாவின் அத்தாரிட்டியை தாரணை செய்து அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய பயமற்றவர் மற்றும் வெற்றியாளராகுக. ஸ்லோகன்: நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் சக்திசாலியான உள்ளுணர்வுதான் வாயுமண்டலத்தை மாற்றக்கூடிய சாதனமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக ரத்தின சுருக்கமாக நிறைய துண்டு பிரசுரங்கள் அச்சடித்து அனைவருக்கும் வழங்க வேண்டும். அதனுடைய விளக்கத்தை கூறுகின்றார். குழந்தைகளே, நீங்கள் மனிதர்களுக்கு தெளிவுபடுத்தி கூற வேண்டும். இவர்களுடைய உத்தேசம் என்ன என்பதை சட்டென்று புரிந்து கொள்ளும் வகையில் அப்பேற்பட்ட வார்த்தைகள் அச்சடிக்கப்பட்டு இருக்க வேண்டும். கலியுக பதீதமான பிரஷ்டாச்சாரி இழிந்த நிலையில் இருக்கும் மனிதர்களை பாபா அளவற்ற துக்கங்களிலிருந்து வெளியேற்றி சத்தியுக தூய்மையான சிரேஷ்டாச்சாரி உயர்ந்த அளவற்ற சுகங்களின் உலகத்திற்கு அழைத்து செல்கிறார்.
பாபா இந்த கட்டுரையை குழந்தைகளுக்கு கொடுக்கிறார். இதுபோல தெளிவுபடுத்தி எழுத வேண்டும். எல்லா இடங்களிலும் இதுபோல உங்களுடைய எழுதப்பட்ட விஷயங்கள் வைக்கப்பட்டு இருக்க வேண்டும். சட்டென்று அதை எடுத்து கொடுத்து விட வேண்டும். அப்பொழுது நாங்களோ துக்கதாமத்தில் இருக்கிறோம், அசுத்தத்தில் இருக்கிறோம் என்று புரிந்து கொள்வார்கள். நாம் கலியுக தூய்மையற்ற துக்கதாமத்தின் மனிதர்களாவோம் என்று மனிதர்கள் யாராவது புரிந்து கொள்கிறார்களா என்ன? இவர்கள் நம்மை அளவற்ற சுகங்களின் பக்கம் அழைத்து செல்கிறார்கள். எனவே இதுபோல ஒரு நல்ல துண்டு பிரசுரம் தயாரிக்க வேண்டும். எப்படி பாபா கூட சத்தியுகத்தினர் ஆவார் இல்லையா, ஆவீர்களா இல்லை கலியுகத்தினரா என்று அச்சடித்திருந்தார். ஆனால் மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்களா என்ன? ரத்தினங்களை கூட கற்கள் என்று நினைத்து வீசிவிடுகிறார்கள். இது விலை மதிக்க முடியாத ஞான ரத்தினங்களாகும். அவர்கள் சாஸ்திரங்களில் ரத்தினங்கள் உள்ளன என்று கூறுகிறார்கள். இங்கோ அளவற்ற துக்கம் உள்ளது என்று புரிந்து கொள்ளும் வகையில் அவ்வாறு தெளிவாக கூறுங்கள். துக்கங்களுடைய பட்டியலும் இருக்க வேண்டும். குறைந்தது அவசியம் நூத்தி ஓராவது இருக்க வேண்டும். இந்த துக்கதாமத்தில் அளவற்ற துக்கம் இருக்கிறது. இவை எல்லாமே எழுதுங்கள். முழு பட்டியலை தயாரிங்கள். மற்றொரு பக்கம் பின் அளவற்ற சுகம் உள்ளது. அங்கு துக்கத்தின் பெயர் இருக்காது. நாம் அந்த ராஜ்யம் அல்லது சுகதாமத்தின் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு கூறினீர்கள் என்றால் உடனே மனிதர்களின் வாய் மூடிவிட வேண்டும். இச்சமயம் துக்கதாமமாகும் என்று யாராவது நினைக்கிறார்களா என்ன? இதையும் அவர்கள் சொர்க்கம் என்று நினைத்து உட்கார்ந்துள்ளார்கள். பெரிய பெரிய மாளிகை, புது புது கோவில்கள் ஆகியவற்றை கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். இவை எல்லாமே முடிந்துவிடப் போகிறது என்று அறிந்திருக்கிறார்களா என்ன? பைசாவோ அவர்களுக்கு லஞ்சத்தினுடையது நிறைய கிடைக்கிறது. இவை எல்லாமே மாயையின் விஞ்ஞானத்தின் செருக்கு என்று தந்தை புரிய வைத்துள்ளார். மோட்டார்கள், ஆகாய விமானம் ஆகிய எல்லாமே மாயையின் வெளிப்பகட்டாகும். தந்தை சொர்க்கத்தின் ஸ்தாபனை செய்யும் பொழுது மாயை கூட தனது பகட்டை காண்பிக்கிறது. இதற்கு மாயையின் ஆடம்பரம் என்று கூறப்படுகிறது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தூய பார்வை என்ற தலைப்பில் மிக அழகாக விளக்கம் கூறுகிறார். பார்ப்போம் வாருங்கள். கண்கள் ஏதாவது ஒரு வகையில் அவசியம் ஏமாற்றி விடுகிறது. ஆக நாடகம் சீக்கிரமாக யாரையும் தூய பார்வை உடையவராக ஆக்காது. மிகவும் முயற்சி செய்து தங்களையே சோதித்துக் கொள்ள வேண்டும். எங்குமே நமது கண்கள் ஒன்றும் ஏமாற்றி விடுவதில்லையே. உலகத்தின் அதிபதியாவது என்பது உயர்ந்த குறிக்கோளாகும். ஏறினால் ஒரே அடியாக வைகுண்டம் சுவையேறும். அதாவது ராஜாவுக்கெல்லாம் ராஜா ஆகிறார்கள். விழுந்தார்கள் என்றால் பிரஜை சென்று விடுவார்கள்.
தற்காலத்திலோ விகாரிகளின் காலம் என்றே கூற வேண்டும். எவ்வளவுதான் பெரிய மனிதராக இருக்கலாம், உதாரணமாக ராணியாக இருக்கலாம், அவருக்குள்ளேயும் கூட எங்காவது யாராவது நம்மை பதவி இல்லாமல் செய்துவிடக்கூடாது என்ற பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் அமைதியின்மை உள்ளது. ஒரு சில குழந்தைகள் கூட எவ்வளவு அசாந்தியை பரப்புகிறார்கள். நீங்கள் அமைதியை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே முதலில் சுயம் தான் அமைதியில் இருங்கள். அப்பொழுது மற்றவர்களுக்குள்ளும் அந்த சக்தி நிரம்பும். அங்கோ மிகவும் அமைதியின் ராஜ்யம் நடக்கிறது. எங்கே? சத்தியுகத்தில். கண்கள் அவ்வளவு தூய்மையாகி விடுகிறது. எனவே தந்தை கூறுகிறார், இன்று ஆத்மாக்களாகிய என்னுடைய விருத்தி எவ்வாறு இருந்தது என்று உங்களையே நீங்கள் சோதித்துக் கொள்ளுங்கள். இதில் மிகவும் உழைப்பு உள்ளது. நம் மீது கவனம் கொண்டிருக்க வேண்டும். எல்லையில்லாத தந்தையிடம் கூட ஒருபொழுதும் உண்மை கூறுவதில்லை. ஒவ்வொரு அடியிலும் தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. சிறிதளவும் கூட அந்த குற்றப்பார்வையோடு பார்த்தீர்கள், தவறு ஏற்பட்டு விட்டது என்றால் உடனே குறித்து கொள்ளுங்கள். தவறற்றவராக ஆகும் வரை தினமும் பத்து இருபது தவறுகள் செய்து கொண்டுதான் இருக்கக்கூடும். ஆனால் யாராவது உண்மையை கூறுகிறார்களா என்ன? தேக உணர்வு உடையவர்கள் தேக அபிமானி மூலமாக ஏதேனும் பாவம் அவசியம் நடந்து கொண்டுதான் இருக்கும். அது உள்ளுக்குள் உறுத்தி கொண்டே இருக்கும். ஒரு சிலரோ தவறு என்றால் என்ன என்பது கூட புரிந்து கொள்வதில்லை. மிருகங்கள் புரிந்து கொள்ளுமா என்ன? நீங்கள் கூட இந்த சதவீதம் இந்த ஞானத்திற்கு முன்னால் குரங்கு புத்தி உடையோராக இருந்தீர்கள். இப்பொழுது ஒரு சிலர் ஐம்பது சதவிகிதம், ஒரு சிலர் பத்து சதவிகிதம், ஒரு சிலர் எவ்வளவோ மாற்றம் அடைந்து போகிறார்கள். இந்த கண்களும் மிகவும் ஏமாற்றம் அளிக்கக்கூடியதாகும். எல்லாவற்றையும் விட கண்கள் கூர்மையானதாகும். ஆகவே அதனை குற்றப்பார்வை இல்லாததாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கர்மயோகி ஆகுங்கள் என்ற தலைப்பில் இன்றைய கருத்தை பார்ப்போம். கர்மயோகி அல்லது சகஜ ராஜயோகியின் ஒவ்வொரு சங்கல்பம் பாபாவின் சிநேகத்தின் அதிர்வலைகளை பரப்பக்கூடியதாக இருக்கும். எவ்வாறு ஜட சித்திரம் சாந்தியின் அல்பகால சுகத்தின் அதிர்வலைகளை இப்போது வரைக்கும் கூட ஆத்மாக்களுக்கு வழங்கி கொண்டு இருக்கிறது, அவ்வாறு சைத்தன்ய ஆத்மாக்களாகிய உங்கள் ரூபத்தில் சங்கல்பம் மூலம், வார்த்தை மூலம், கர்மத்தின் மூலம் உலகில் சதா சுகம் சாந்தி பாபாவின் அன்பினுடைய அதிர்வலைகளை பரப்புவதற்கான காரியம் செய்யுங்கள்.
இதுவே கர்மயோக நிலையாகும். ஓம் சாந்தி.
கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் உந்தன் மொழிகள், உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாட்சியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, போற்றி புகழோடு வாழும் நிலை தந்தா. சூட்சும உலகமே நம் இல்லம் என்றாயே, காத்தும் கிடக்கிறாய் எனக்காக நீ, நீ, நீ. காத்தும் கிடக்கிறாய் எனக்காக அங்கே நான் வரும் வரை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை.
சாந்தியாயிருக்கு கற்றுத் தந்தாயே. தீய சிந்தனைகள் மாறும் நிலை தந்தாய். நிறைவில் தவழ்ந்திடும் பேரின்பம் தந்தாயே. ஜோதி வடிவமாய் முதல்வானே ஜோதி வடிவமாய் முதல்வா இங்கே உன்னருள் மழை கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் உந்தன் மொழிகள் உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை.